உஜாரையா உஜாரு ஓரஞ்சார உஜாரு நயட்டு உஜாரு வாங்காசு உஜாரு உஜாரையா உஜாரு ஓரஞ்சார உஜாரு.
என்ன பாட்டுல சிக்னலா?
என் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யாரு காப்பாத்துவா?
ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் இந்தியாவிலே.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஏங்க, ஊழலுக்காக ஜெயிலுக்கு மூணு முறை போன முதலமைச்சர் அவங்க முதலமைச்சர் ஜெயலலிதாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மூணு முறை ஓபிஎஸ் எப்படி சிஎம் ஆனாரு?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எப்படி சிஎம் ஆனார் ஓபிஎஸ்? மூணு தடவை ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
பதவி இழந்தார், வரலாறு சாட்சியம் கூறுது.
பொறம்போக்கு.
அப்ப ஊழலுக்காக ஆட்சியை இழந்த ஒரே கட்சி இந்தியால அதிமுக.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லடிக்கிறார் எடப்பாடி. அவங்க அம்மா எப்படி ஜெயிலுக்கு போனாங்களாம்? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பதவி இழந்தாங்க. ரெண்டாயிரத்தி அதுக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல போச்சு.
கடைசி மாவுல சூட்ட குத்தி தோசை மாதிரி இருந்துகிட்டு தாய் இல்லாத புள்ள மாதிரி எப்ப பார்த்தாலும் தலையில அடிக்கிற.
அது பிறகு இறந்த பிறகு போச்சு. அவர் ஒன்றும் நிரபராதி அல்ல, இறந்தாலும் ஜெயலலிதா ஒன்றும் நிரபராதி அல்ல.
என்னடா அண்ணனை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க?
நீ அண்ணன் சொல்லிட்டு இருந்தேனா உன்னை ஏன் அண்ணன் சொன்னது? மூஞ்சி முகரையும் பாரு, தகரத்துக்கு போய் தங்கம்னு பேர் வச்சிருக்கேன்.
ஜெயலலிதா இறந்துட்டாங்க, அதனால் நிரபராதின்றாங்க. முட்டாள்தனமாக பேசுகிறார்கள் அதிமுகவினர். ஜெயலலிதா நிரபராதினா ஜெயலலிதா சொத்தை ஏன்டா இப்ப பறிமுதல் பண்றாங்க கோர்ட்டு?
இத பாருங்கப்பா, ரொம்ப புகழாதீங்க, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான்
உங்க பாதம் பட்ட இடத்துல
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஹை பிரஸ் மீடியா இவங்களாம் ரொம்ப நல்லவங்க.
நீயே பாரு.
ஏற்கனவே பதினஞ்சு தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டீங்க.
யார் சொன்னது பதினஞ்சு லட்சம் கொடுங்க?
ஏன் பிரதமர் மோடி தான் சொன்னார்.
எனக்கு ஆதாரம் கொடுங்க.
பதில் கேட்கிறாயா? அவன் எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தாயா இருக்கு.
ये हमारी चोरी किया हुआ पैसा वापस आना चाहिए कि नहीं आना चाहिए? ये काला धन वापस आना चाहिए। ये जो चोर लुटेरों के पैसे विदेशी बैंकों में जमा है ना, इतने भी हम रुपये ले आए ना, तो भी हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में पंद्रह बीस लाख रुपए यूं ही मिल जाएगा। इतने रुपये।
என்றா பாக்குற துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
எந்த கூட்டத்துல சொன்னார்?
பிரச்சார கூட்டத்துல சொன்னார்.
என்னன்னு சொன்னார்?
பதினஞ்சு லட்சம் தரேன்னு சொன்னார்.
இல்ல, என்ன என்ன எப்படி சொன்னார் சொல்லுங்க.
எப்படி சொன்னார்?
பதினஞ்சு லட்சம் தரேன்னு எப்படி சொன்னார்?
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான்.
எங்க
இங்க
கருப்பு பணத்தை மீட்டெடுத்து பதினஞ்சு லட்சம் எல்லாருடைய அக்கௌண்ட்ல போடுவேன் சொன்னாரு.
அப்படி சொன்னாரா?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு, பார்த்து பேசிய, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
மத்திய இணையமைச்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் சொல்றாரு, மோடி பதினஞ்சு லட்சம் தரேன்னு சொன்னது உண்மைதான். நான் பேர் சொல்றேன்.
யாருங்க?
நான் சொல்றேன் உங்களுக்கு.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க.
ராம்தாஸ் அத்வாலா மத்திய பாஜக அரசின் சமூக நலத்துறை இணையமைச்சராக இருக்கக்கூடியவர். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி சொன்னாரு, அந்த பணத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்றாரு, நாங்க வந்து இந்த பதினஞ்சு லட்சத்தை வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்போம்.
ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் முதல்ல பிஜேபி காரர் கிடையாது,
இந்திய குடியரசு கட்சி.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
அவர் சொல்லி இருந்தாலும் அவர் அப்படி சொல்லலைங்க.
ராம்தாஸ் அத்வாலா சொல்லியா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அதான் சொல்லிட்டார்ல, உருட்டு.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
என்ன அப்புறம்
மோடி சொன்னாரு, மக்களை ஏமாத்தினாரு.
நீங்க
மோடி வந்து வார்த்தை ஜாலத்துல தப்பிச்சிட்டாரு.
நீங்க நரேந்திர மோடி
ரொம்ப தந்திரமா பயன்படுத்தினார் வார்த்தை.
நீங்க நரேந்திர
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
அதே மாதிரிதான் மோடியும் பண்ணாரு. பிரச்சாரத்தை சொன்னாரு, கருப்பு பணத்தை மீட்டெடுப்பேன், மீட்டெடுத்து உங்க அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் போடக்கூடிய அளவுக்கு பணம் இருக்கு, நான் போடுவேன் அப்படின்னாரு.
மா மா
என்னடா முறப்பு? என்ன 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 முறப்பு? கண்ணு புடிஞ்சு போய் ராஸ்கல்.
அதை எப்படி நீங்க மக்களுக்கு எப்படி புரிய வைப்பீங்க எவ்வளவு கருப்பு பணம் இருக்குதுன்னு?
மக்களுக்கு புரிய வச்சீங்களா? சரி, கருப்பு பணத்தை
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு பொழந்துருவ நீ, மரியாதை ஓடி போயிரு.
கருப்பு பணத்தை எப்படி மீட்டணும் உங்களுக்கு சொல்லணுமா?
ஆமா, கண்டிப்பா
நல்லா நல்லா கொஞ்சம் அமைதியா பொறுமையா டென்ஷனா இருக்குது.
அறிவு கொழுந்து காக்குங்க. இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
இன்னைக்கு டிமானிட்டைசேஷன் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, மறக்க முடியுமா?
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
ஆ, உங்களால மறக்க முடியாது.
எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை பேர் நடுத்தருவில் நின்றாங்க.
இல்ல இல்ல.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
மோடியின் இந்த நடவடிக்கையால் ஐம்பத்தி ஐந்து பொதுமக்கள் மரணமடைந்துள்ளனர்.
வேற எங்கடா வரணும்?
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு.
இவங்க வந்து ஒரு விதமான பொறாமையில வைத்தறிச்சல்ல பிஜேபி வந்து ஸ்டாலின் மீது அவர் ஏன் பீகாருக்கு போகணும்னு கேக்குறாங்க.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
அன்னைக்கு காலையிலேயே வந்து வைத்தறிச்சலோட மொத்த வடிவமா எல் முருகன் என்ன பேசினாருன்னா,
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
ஆஹ் அங்க போய் வந்து இங்கிலீஷ்ல அவர் பேசுவாரா, அடிமை புத்தியில பேசுவாரா? ஏன்னா அவர் ஹிந்தி தெரியாதுன்ற பேச்சுல அவர் ரொம்ப அழகா ஸ்மார்ட்டா மூவ் பண்ணார்.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
அவர் தமிழ்ல பேசினாரு, வரிக்கு வரி அற்புதமான மொழிபெயர்ப்பு. எனக்கு ஹிந்தி ஓரளவு தெரியும், அதனால நான் சொல்றேன். அற்புதமான மொழிபெயர்ப்பை வந்து அவங்க பண்ணாங்க.
இங்க மோடிக்கும் அமித்ஷாக்கும் மட்டமான மொழிபெயர்ப்பு பண்ணுவாங்கல்ல. அமித்ஷா தமிழ் தெரியாத அமித்ஷாவே ஹிந்தியில அவர் பேசுறத தமிழ்ல மொழிபெயர்க்கும் போது நிறுத்தி திட்டுவாரு. உங்களுக்கு பார்த்திருக்கீங்க.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
அற்புதமான மொழிபெயர்ப்பு, மெசேஜ் தெளிவா போய் சேர்ந்திருக்கு. இது வந்து பீகார்ல இருக்கக்கூடிய மக்களிடம் ஸ்டாலினோட மரியாதையை உயர்த்தும். எப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து நம்முடைய மக்களுக்காக அவர் அங்க நல்லது செய்யறாரு. தமிழ்நாட்டுல வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. அவர் நம்ம ஊருக்கு வந்து பேசுறாரு.
கிழிஞ்சது போ, என்ன காப்பாத்தணும்.
தப்பா ஒண்ணுமே அவர் பேசல, ஒரு வார்த்தை கூட அவர் தப்பா பேசல. அவர் கரெக்டா தான் அவர் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டுல இருந்து போய் பீகார்ல ஒருத்தர் பேசினா பிஜேபிக்கு ஏன் எரியுது?
அலூரி அண்ணா அப்ப கண்ணு வேத்திருக்கும் தச்சுக்கோ.
சிச்சி இல்லையே.
அவங்களுக்கு என்ன வந்து இது ஒரு நாடு, யார் வேணா எங்க வேணா போகலாம். இன்னொன்னு என்ன பேசுறாங்கன்றது முக்கியம். தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு காரியத்தை இங்க இருக்கக்கூடிய பிகாரிஸ் அடிச்சாங்கன்னு ஒரு பச்சை பொய்ய, ஜமுக்காலத்துல வடிகட்டின பொய்ய பரப்புனது ஒரு பிஜேபிக்காரன்.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
தண்டிக்கப்பட்டான், மன்னிப்பு கேட்டான் அவன், ஜாமீன் வாங்குறதுக்கு மன்னிப்பு கேட்டான் அவன். இதுதான் பிஜேபியோட யோகியதை லட்ச லட்சணம். அதனால இந்த விஷயத்துல வந்து ஃபேக்சுவல் எரரை சொல்லி நடக்காத ஒன்றை நடந்ததா சொல்லி ஸ்டாலின் மீதான அபாண்ட பழி என்பது வயிறு எரியுது அவங்களுக்கு. ஸ்டாலினுடைய அந்த பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி மாநில அளவை தாண்டி தேசிய அளவில் விஸ்தீரணமாவதில் அவர்களுக்கு ஒரு அவர்களுக்கு ஒரு வயிற்றெரிச்சல், ஸ்டொமக் பர்னிங்வாங்கல்ல, அது ஏற்பட்டிருக்கு. அதுதான். இந்த விஷயத்துல அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க. அவங்க என்ன நினைச்சாங்க, இவர் இங்கிலீஷ்ல பேசுவார், அழகா தமிழ்ல பேசிட்டாரு. இப்போ உன்னால பதிலே சொல்ல முடியலையே, அவரால் அந்த கனெக்ட் ஆக முடியுது இல்ல மக்களோட போய்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல, அவ்வளவு பெரிய அகாடா நீ.
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள்.
யா யா
ஏன்
நீ ஒரு டுபாக்கூரு.
What is Nehru known for?
Institutions.
What is Lal Bahadur Shastri known for?
Agricultural revolution.
What is Indira Gandhi known for?
nineteen seventy-one war victory.
What is Rajiv Gandhi known for?
I T revolution.
What is Doctor Manmohan Singh known for?
Economic reforms.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
What is Narendra Modi known for?
Brother stop stop. ஓ லெவலுக்கு இல்லாட்டினா கூட எங்களுக்கு வெக்க வெள்ளரிக்கா சூடு சுரக்கான்னு நிறைய விளைஞ்சு போய் கிடக்கு. முதல்ல அதை புரிஞ்சுக்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.